வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஈரப்பலாக்கா தான் சமைக்க போகிறோம். கையில் இருக்கிறது வந்து பொலஸ், அது வந்து பலா மரத்தில் வர பலா பிஞ்சி. இந்த பக்கம் லைட் க்ரீனாக இருக்கிறது வந்து இதுதான் ஈரப்பலாக்கா. இது வேறு மரத்தில் வரும் தனியாக. இப்போ இதை வந்து நாங்கள் சமைச்சிட்டு இதுக்கு வந்து ரொட்டி செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸ்ரீலங்காவில் வந்து இது ரொம்ப ஃபேமஸான டிஷ். ரொட்டியும் ஈரப்பலாக்காவும் சமைச்சி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கிழங்கு மாதிரியே இருக்கும். இதை வந்து மெலிசாக சீவிட்டு எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா சிப்ஸு மாதிரியே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நடுவில் இருக்கிற தண்டை வந்து வெட்டிடணும். அந்த அடிப்பாகத்தை மட்டும் துண்டு துண்டாக வெட்டி அதை சமைப்பாங்க. தேங்காய் பால் ஊற்றி பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு கடைசியாக கொஞ்சம் திக்கு பால் ஊற்றிட்டு இறக்கிடுவாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட, நல்ல ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தேவிகா தான் கட் பண்ணுறாங்க. இந்த தண்டை தான் நடுவில் இருக்கிற தண்டை கட் பண்ணி எடுத்துடணும், அது தேவையில்லை. அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் சமைக்க போகிறோம். அத்தை தான் சமைக்க போகிறாங்க. இந்த ஈரப்பழக்கம் அவ்வளோவா எனக்கு சமைக்க தெரியாது, அதனால் அவங்க காலையிலே வந்துட்டாங்க. எப்போவுமே காலையில் டிஃபன் வந்து நான் தான் செய்வேன். லன்ச் வந்து அத்தை தான் ரெடி பண்ணுவாங்க. என்ன சமைக்கலான்னு கேட்டுட்டு இந்த தோட்டத்தில் என்னெல்லாம் இருக்குதோ அதை கொஞ்சம் எடுத்துப்போம். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னம்மா சமைக்கலான்னு கேட்டால் நாங்கள் முடிவு பண்ணிடுவோம். இப்போது இந்த ஈரப்பழக்காவை குக்கரில் போட்டுட்டு ரெண்டு சத்தம் வச்சா போதும், நல்லா வெந்துடும். அதுக்காக தேங்காய் பால் எடுத்துகிட்ருக்குறாங்க. இப்போது தேவிகா எல்லாம் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா இவங்க வந்து அதை சமைச்சி முடிச்சிடுவாங்க. இன்றைக்கி வந்து ரொட்டி போட்டுடலாம் அப்படின்னாங்க. ஏன்னா ஈரப்பழக்கா வந்து ரொட்டிக்கு நல்லா மேட்ச் ஆகும். அதுக்காக ரொட்டி வந்து எல்லாருக்கும் இஷ்டம். இங்கே என்னோடய ஹஸ்பண்ட்கெலாம் ரொட்டி டெய்லி கொடுத்தா கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு ரொட்டி பைத்தியம். இப்போ வெந்துருச்சு நல்லா.
இதுக்கு ஈரப்பலாக்காக்கி காந்தாரி மிளகான்னு சொல்லுவோம்ல, குட்டி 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 ஊண்டு இருக்கும்.
ஈரப்பலாக்காக்கு ம் குட்டியாக ஊசி மாதிரி. ம்
அதை நான் என்ன பண்ணுவாங்க, சரி எங்களுக்கு கிடைக்கல, அதை இடித்து தேங்காய் பூவோட போட்டு விட்ருவாங்க.
ம்
போட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் எடுப்பாங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்.
நல்லா காரமாக இருக்கும்
நல்ல காரமாக இருக்கும். ஒன்றுமே வேணாம் அதுக்கு, அப்படியே சாப்பிட்லாம்.
ரொட்டிக்கு.
ரொட்டிக்கு சாப்பிட்லாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவே சாப்பிடுவாங்க.
ஒன்றுமே இல்லாமல் ச இதே.
ஆமாம் ஆமாம், ஆ இதே பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க.
ம்
அத்தை சொன்ன மாதிரி இங்கே ஸ்ரீலங்காவில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். சில பேர் பச்சை பயிரை வேக வச்சுட்டு அதில் தேங்காய் பூ சீனி போட்டு அதையே காலையில் சாப்பாடாக சாப்பிடுவாங்க. சில பேர் மரவள்ளி கிழங்கை வந்து வேக போட்டு தாளிச்சிட்டு கட்டை சம்பல் வச்சு சாப்பிடுவாங்க. கடலை வேக வச்சு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவாங்க காலையில். இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவங்க அது வந்து பழக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து ரொட்டி சாப்பிட போகிறேன் காலையில்.
ரொட்டி இன்னைக்கு ரொட்டிக்கு தான் இது மேட்ச் ஆகும். ஈரப்பலாக்கா நாங்கள் வெட்டி காமிச்சோம்ல, அது நல்லா கிழங்கு மாதிரி இருக்கும். இதில் சிப்ஸு கூட போடலாம், சூப்பராக இருக்கும். பால் ஊற்றி, தேங்காய் பால் ஊற்றி செய்வாங்க. நான் சாப்பிட போகிறேன் காலையில். ஸ்ரீலங்காவில் இது ரொம்ப ஸ்பெஷல். எப்போவுமே எல்லோரும் ஈரப்பலாக்கா ரொட்டி தான் விரும்பி கேட்பாங்க. சில பேர் பருப்பும் சாப்பிடுவாங்க. சூடாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கிழங்கு மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்கள், கிழங்கு எப்படி நம்ம இது பண்ணால் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது சாப்பிடும் போது நல்லா ஒரு டேஸ்ட்டு. இதுக்கு மூட்டை கொச்சிக்காய் போடுவாங்க. அதுனா அந்த குண்டு மிளகாய் டிராகன் சில்லி அதை போட்டு செய்வாங்க. அது நல்லா காரமாக இருக்கும். அப்படி சாப்பிடுவாங்க ரொட்டி வச்சு, சூப்பராக இருக்கும்.
வாங்க, கங்குன் கொஞ்சம் இருக்குது நம்ம தோட்டத்தில், அதை எடுத்துக்கலாம். இன்றைக்கி சமைக்கணும் கங்குன்.
கங்கூனோட சிக்கன் போட போறியாமா?
கங்குன்னா ஆமாம், சிக்கன் போட்டு சிக்கனை அப்படியே பொரிச்சிட்டு எண்ணெயில், அதுக்கப்புறம் இந்த கீரையை கூட போட்டு சமைக்கிறது. ஆமாம், கங்குன் நிறைய வாட்டி நான் எடுத்துருக்குறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும். இதான் கங்குன் கீரை. இது வெட்டி வெட்டி எடுக்கிறோம், திரும்ப திரும்ப வருது. அது
இது ஒரு கொடி மாதிரி தானே. இந்த பாரு பூ பூத்துருக்குது, கங்கூன் பூ.
ஏய் பூ பாருங்களேன், வெள்ளை பூ கங்குன். ஏய் சூப்பராக இருக்குது இந்த பூ. இங்கே பாருங்க, பூ பூத்து இருக்குது. இன்னும் மொட்டு கூட இருக்குது அதில் பாருங்க.
ஆ
இது வந்து பாருங்க, நல்லா நீட்டாக புல்லு மாதிரி இருக்கும்.
நீர் தாமரை,
நீர் தான் ஆ நீர் பசலி, நீர் பசலி இது நல்லா
நீர் பசலி, நீர் பசலி.
எடுக்கவாப்பா இல்லை அது பார்க்கணுமா?
தண்ணி தண்ணி ஓடுற இடத்துலலாம் இது இருக்கும் நல்லா. இதோட எத்தனை வாட்டி எடுத்துட்டேன் தெரியுமா நான் இந்த மாதிரி கீரையை கட் பண்ணி. இது நல்லா இருக்கும் இந்த கீரை. அந்த சிக்கன் கூடலாம் போட்டு சமைக்கும் போது நல்ல ஒரு ஆமாம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
சோயா சாஸ் எல்லாம் ஊற்றி
இந்த பூ கீரையை வெற்றேன், பெருசாகிடுச்சு அது.
அழகா இருக்குது.
மொட்டு இருக்குது பாருங்கள் நிறைய. இதை பூ ரொம்ப அழகாக இருக்குது. வயலில் அறுவடை செய்கிற மாதிரி தான் செய்யணும் அதை. இதோட தண்டு வந்து ஸ்ட்ரா மாதிரி இருக்கும். ஒரு பாலம் வருது பாருங்கள் இதில்.
நல்லா இருக்குது இந்த கீரை. நிறைய பேர் சொன்னீங்க இந்த வயல்லலாம் வளரும், நாங்கள் பார்த்துருக்குறோன்னு. ஆனால் நானாக இங்கே வந்து தான் பார்த்தேன். ஏன்னா நான் சென்னையிலேருந்து வந்ததுனால எனக்கு அவ்வளோ தெரியாது இந்த கீரையை. இங்கே பாருங்கள்,
இல்லை வா, இது வானம் பார்த்த மிளகா, வானம் பார்த்த மிளகா இது காந்தாரி கிடையாது.
இங்கே போட்டிருக்கிற மிளகாலாம் பாருங்கள், வானம் பார்த்த மிளகாவாம். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன காய் ஒன்று வந்திருக்குது இப்போ.
அவ்வளோதான் அது.
நல்ல காரமாக இருக்கும் இந்த காய். இப்போ நாங்கள் இங்கே போட்டிருந்த டபுள் பீன்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம், கொடியெல்லாம் பேத்துட்டோம்.
இப்போ ப- பட்டாணி ராஜா நேற்று சொன்னா பட்டாணியும் குத்து பீன்ஸும்.
இப்போ வந்து பச்சை பட்டாணியும் பீன்ஸ் விதை வச்சுருக்குறோமா,
Red beans, red beans, red beans,
ஆமாம்
அதை போட்டுடலாம்.
red beans.
ஆமாம்.
அப்புறம் கொஞ்சம் அந்த பெரிய கத்திரிக்காய் இருக்குதுல்ல நர்சரியில், அது கொஞ்சம் போடுவோம்.
குண்டு கத்திரிக்காய் அதுக்கு வேணாம். அந்த பந்த செடி இருக்குல்ல, அந்த நோய் ஒட்டும் அதுக்கு.
ம் ஒரு கொஞ்சம் வீட்டுக்கு பிடுங்கிறதுக்கு, அவ்வளோதான். இங்கே பீர்க்கங்காய் இருக்குது, அதை பார்க்க வந்திருக்கிறோம். பேக் போட்டிருக்கிறோம்ல, அதனால இப்போ தான் ஒழுங்கான காய் வருது.
சாரா சிறகவரை, சாரா சிறகவரையும் இருக்கு.
ம் இதை பாருங்கள், பெரிய காய் இது. அன்னைக்கு பார்த்துட்டு வந்தோம், இன்றைக்கி நல்லா ரெடி ஆகிருக்கு. வெட்டுறேன். பேக் கட்டுனதுனால நமக்கு வண்டு வேறு சுற்றிட்டு இருக்குது தலைக்கு மேலே.
பேக் கட்டுனதால வண்டு நம்மளை திட்டும்.
காம்பு டைட்டாக கட்டி வச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஆஹா நல்லா இலசாக இருக்குது. நல்ல ஒரு பீர்க்கங்காய். இது தோலில் கூட துவையல் அரைக்கலாம் சீவிட்டு. எவ்வளோ பிஞ்சு காய் பாருங்க, வெட்டும் போதே ஈஸியாக. இல்லைன்னா முத்தலாக இருந்தால் உள்ள பஞ்சு மாதிரி இருக்கும். இதில் நம்ம தோட்டத்து காயினால இவ்வளோ இலசாக இருக்குது. அப்போ சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். எப்படியும் நம்ம மருந்தடிக்கிற காயை விட வீட்டுக்கு தோட்டத்து காய் வந்து என்றைக்குமே நல்லா தான் இருக்கும். நாங்கள் இங்கே ஸ்ரீலங்காவில் எங்கன்னா வெளியே போகும்போது இந்த தோட்டம் சைட்லாம், வயல் சைடு தோட்டம் சைட்லாம் போனோன்னா அங்கங்கே ஓரத்தில் டேபிள் போட்டு சில பேர் காய்கறியெல்லாம் விற்றுட்டு இருப்பாங்க.
வீ வீட்டு காய்கறிகள்
அது அவங்க வீட்டு காய்கறி ரொம்ப ஆசையாக இருக்கும். வெண்டைக்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் அதை கூட பார்த்தா நம்ம வாங்கலாம், நல்லாயிருக்கும்.
நேற்று நம்ம மறந்துட்டோம்னா, நேற்று வெண்டைக்காய் போ லேடி வாசல்ல டேபிள் வச்சு பேக் போட்டு வச்சு.
மறந்துட்டோம் நம்ம நேற்று. ஆ நம்ம அந்த வழியாக வரலையே வரப்ப.
ஆமாம், வர்றப்ப அந்த வழியாக வரல.
அது ஒரு வயல் மாதிரி இருந்தது. அந்த சைட்லலாம் பார்த்தா போட்டிருந்தாங்க.
வெண்டைக்காய்
பா நல்லா இருக்குது காய் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி இருந்தால் ஒரு ஆசை வரும் சாப்பிட. அதனால தான் நான் அதனால தான் நான் பாவக்காய் கூட வீட்டில் இருந்து எடுத்தால் ரெண்டு காய் எடுத்து வச்சுப்பேன்.
சமைக்கிறதுக்கு ஆசை இருக்கும்.
பாவக்காய் பொரியல் நான் சாப்பிட்றேன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, இல்லை கூட்டு இல்லை வத
தோலை வச்சு பீர்க்கங்காய் துவையல் அரைக்க போகிறோம். இது வந்து கூட்டு கூட்டோ இல்லை ஏதோ ஒன்று.
சும்மா அப்படியே பெரட்டு பெரட்டு. ஆமாம், எல்லாம் போடாமல் நல்ல சுத்தமானது.
ம்
உரம் கூட நம்ம ஆட்டு உரம் தான் போட்டிருக்கோம் அதுக்கு.
ம்
அதனால ரொம்ப க்ளீன்.
கங்கூன் வந்து வயல் வீட்டு வயலில் போடுறாங்களா?
வரும் வரும் கொடி மாதிரி அப்படியே போகும் தண்ணியோட. நெல் வயல்களில் பார்க்கலாம், நெல் வயல்களில்.
ம்
ஆனா இது கொடி டைப் கிடையாது, இது செடி டைப்.
இது வந்து செடி டைப்.
இது இது கொடி டைப் கிடையாது. இது அது அந்த கொடி டைப் வந்து இலையும் கொஞ்சம் பெருசா இருக்கும், நீட்டா போகும் போகும்.
ஆமாம், அப்படியே கொடி கொடியா அப்படியே தண்ணியில் அந்த நெல் வயல் கொடிகளில்
ம் ஆமா,
ம்
இதில் போகும்.
ஒரு கொடி எப்படி ரெண்டு அடி மூணு அடிக்கு போகும் இது.
ம், நான் பார்த்துருக்கேன். அடுத்தது ரொம்ப நமக்கு அது எடுக்க முடியாததை இந்த பெரிய பெரிய வாய்க்கால் கான் கான் ஓடுது தண்ணி சாக்கடை
ஆமா, சாக்கடை சாக்கடையில.
தண்ணி விடுங்க.
சாக்கடையில் ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா அதில் நிறைய.
ஆமா, சாக்கடையில தான் நல்லா வளருது இது.
ஆமாம், ஆனால் நம்மளால் அதை எடுக்க முடியாது. சாக்கடையில் இருக்குதுன்ட்டு நம்ம சாப்பிட மாட்டோம். மற்றபடி ரொம்ப
கோழி முட்டை எங்கேருந்து வருது?
ஆ கோழி முட்டையை வச்சு விடு.
கோழி முட்டை எப்படி வருது?
இது சாக்கடை அப்படியே கொர கொர கொரன்னு அந்த சாக்கடை தண்ணியில் அப்படியே மிதந்து போகுது.
கோழி முட்டை எங்கேருந்து வருது? சாக்கடை எடுத்து கழுவி செய்யுங்க நீங்க.
சீச்சி, அந்த சாக்கடை பல சாக்கடையா இருக்கும்.
ஏ ஆமா,
கோழி முட்டை என்னது? கோழி ஒண்ணு டீசெண்டா நம்ம தோட்டத்துல வளர்க்குறோம்.
செதில வருது.
அது வ எங்கேருந்து வ அது வர இடம் அதுக்கு ஒரே இடம் தான் வருது.
ஆ
இது பல இடத்துல இருந்து ஒரே இடத்துக்கு வருது.
ஆனா அது முட்டை போடும் போது கிளீனா தான் போடுது. நம்ம ஒரு நாள் முட்டை போடும் போதே நீங்க பார்த்தோமே, இந்த வெள்ளைக்கோழி அப்படியே கிளீனா தான் வந்துச்சு, ஒன்றும் அழுக்கெல்லாம் இல்லை.
நல்லா.
அது தங்குற இடத்துல போட்டுறது இல்லை, அதுல அழுக்கு போடமே தவிர அது வரும்போது வரவே வராது.
ஆனா ஆனா அது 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 கூட சேர்ந்து அந்த இடத்துல என்னெல்லாம் வரும்
அப்படின்னு பார்த்தா உலகத்துல எவ்வளோ பேரு சாப்பிட்றாங்க முட்டையை, என்ன பண்ண முடியும்?
ம்
நல்லா சாப்பிடுங்க. ஜெமிக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பழம்.
ம். நல்லா இனிப்பா இருக்கு.
ம் நல்லா பிடிக்காது அது.
நல்லா சாப்பிட்டு சாப்பிடல.
எனக்கு பிடிக்காது.
ஆமா, நீ பிடிக்காதுன்னா
ஆனால்.
நான் கொஞ்சம் சாப்பிட்றானே.
மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.